Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக என் பிள்ளைக்கு நல்ல செய்தி தர கால் கடுக்க நிற்கிறேன் தங்கமே. ஒரு சந்தோஷமான செய்தி. இனி தொட்டது எல்லாம் துலங்கப் போகிறது. ஆனால் இப்போது பல்வேறு பிரச்சனைகளோடு தினம் தினம் நீ போராடி கொண்டிருக்கிறாய். எனக்கு தெரியும், இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கிறாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லை என்று நீ மனம் குமுறி அழுது கொண்டிருக்கிறாய். நிம்மதியற்று நிலை குலைந்து அழுது கொண்டிருக்கும் உன்னிடம் இனி வரும் சூழலை உனக்காக சொல்லப் போகிறேன். கவலைப்படாதே. கவலைகளை எல்லாம் தாண்டி கடந்து வந்து விட்டாய். இனி கவலைகளை எல்லாம் மறந்து சகல ஐஸ்வர்யங்களோடு வாழப்போகிறாய். நான் அனைத்தும் அள்ளி கொடுக்கும் நேரத்தில் இப்போது உள்ளாய். அதை நீ இப்போது இன்று பெறுவதற்கு தயாராக இரு. உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். உன் எதிரிகள் வியக்கும் அளவுக்கு வாழப் போகிறாய். அந்த அளவுக்கு உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. சாதாரண வெற்றி அல்ல, அமோகமான வெற்றி. அவர்கள் இனி எப்படி நினைப்பார்கள் என்று தெரியுமா? என்னடா இது, உனக்கு நான் எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தேன், நீ முன்னேறக்கூடாதுன்னு எப்படியெல்லாம் உன்னை வழி செய்து கெடுத்தேன், பழி பாவங்கள் செய்தேன், ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டாயே எப்படி என்று மூக்கில் விரலை வைத்து நீ வாழ்க்கையில் முன்னேறிவிட்டாய், வளர்ந்து வந்து விட்டாய் என்று திகைக்கப் போகிறார்கள். செல்வமே, நீ வாழ்க்கையில் முழு வெற்றி அடையப் போகிறாய். அதனால் சாதனை படைக்கப் போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. தடைப்பட்டவை எல்லாம் கைகூடி வரப்போகிறது. உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. நோய் நொடி இல்லாமல் வாழப்போகிறாய். நீண்ட ஆயுளோடு இருக்கப் போகிறாய். உன் கஷ்டங்கள் காணாமல் போகப் போகிறது. வந்த வழியே திரும்பி செல்லப் போகிறது. உனக்கான சொத்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. கோர்ட்டு வழக்கிலிருந்து மீள முடியாமல் இருந்த பிரச்சனை நல்ல தீர்ப்பு கிடைத்து உன்னை மகிழ்விக்கப் போகிறது. நீண்ட நாள் உனக்கான பணம் வரவேண்டிய இடத்திலிருந்து வராமல் தடைபட்டு இருந்ததல்லவா, அதெல்லாம் உன் கையில் ஒரு உதவியாக வந்து உனக்கு கிடைக்கப் போகிறது.
உனக்கான நல்ல நேரம் இது, நல்ல நாள் இது. ஏன்னா சோதனை காலகட்டத்தை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். திரும்பவும் சொல்கிறேன் கேள், நல்ல நேரத்தில் நல்ல வேளையில் இந்த பதிவை பார்த்துள்ளாய். நல்ல நேரம் வந்ததால் தான் இந்த பதிவை பார்க்கிறாய். நீ ஆசைப்பட்டவரோடு உன் மன வாழ்க்கை அமையப் போகுது. உன் பயத்தை மட்டும் தூக்கி எறிந்துவிடு. இத்தனை நாளும் அந்த பயம்தான் உன்னை வெற்றி இலக்கை நோக்கி செல்வதை தடுத்து தோல்வியை கொடுத்தது. வேண்டாம், அந்த பயம் தூக்கி எறிந்து விடு. துணிச்சலோடு செயல்படு. பிரச்சனையை பார்த்து ஓடி ஒளிந்து விழாமல் அதை எதிர்த்து நின்று போராடி ஜெயித்து விடு. நிச்சயமாக சரியாக நடக்கும். நீ எதையும் எதிர்த்து நின்றால் எதிர்வரும் பிரச்சனைகள் உன்னை பார்த்து பயந்து ஓடிவிடும். அதை மீறி ஒதுங்கினால் உன் பிரச்சனைகளும் கவலைகளும் உன்னை தேடி உன் கூட வந்து கொண்டே இருக்கும். அட்டை போல் ஒட்டி கொண்டு விடும். எனவே உனக்குள் இருக்கும் தைரியத்தை வெளியில் கொண்டு வா என்றுதான் சொல்கிறேன். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். இந்த சாய் சொல்வதை கேட்டுவிடு. அனைவராலும் இனி நீ மதிக்கப்பட்டு விடுவாய். போட்டியில் ஜெயிக்கப் போகிறாய். பெற்றவர்களுக்கு பெருமை சேர்க்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்த ஒன்றை பெறப்போகிறாய். நீ இனி எதிர்பார்த்ததற்கும் எதிர்பாராததற்கும் மேலானதுமாக நடக்கப் போகிறது. அதனால் அற்புதம் நடக்கும், அதிசயம் நிகழும். அது அனைத்தும் சரியாக நடக்கும், மிகச்சரியாக நடக்கும், முக்கியமாக சிறப்பாக நடக்கும். ஒவ்வொரு நாளும் உன் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று எழுந்தவுடன் சொல். என்று நான் எடுக்கும் முயற்சி அனைத்தும் வெற்றியில்தான் முடியும் என்று சொல். இப்படி சொல்லி நீ முதல் அடி எடுத்து வைத்தாலே போதும். உன்னோடு வழி நெடுக இந்த சாய் உன் கூட வந்து கொண்டே இருப்பேன். அதனால் அந்த பயணம் உனக்கு சிறப்பாகிவிடும். மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் வாழும் நேரம்தான் உண்மையான வெற்றி. உன் தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் உருவாக்கப்பட்டது. எதிரிகளே இல்லை என்றால் உன்னால் உன்னுடைய இலக்கை நோக்கி பயணிப்பதில் தொய்வு ஏற்பட்டுவிடும். எதிரிகள் தான் உன்னை ஒவ்வொரு நாளும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. எதிரிகள் உனக்கு வேண்டும். எதிரிகள் இல்லையெனில் நீ அடுத்த அடி எடுத்து வைக்க மாட்டாய். அதே இடத்தில் நின்று கொண்டிருப்பாய். துடிப்போடு செயல்பட அவர்கள்தான் உன்னை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழில் போட்டி இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ வெற்றி பெற முடியும். உன்னுடைய எதிரிதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி கொண்டு இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா? அவர்கள் இல்லை என்றால் இவ்வளவு துடிப்போடு இருப்பாயா? உன் முயற்சியைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாயா? எவ்வளவு துன்பத்திலும் அதில் நன்மை இருக்கிறது என்பதை மட்டும் புரிஞ்சுக்கோ.
புரிஞ்சு அதன்படி நடந்துக்கோ. வாழ்வில் காணப்போகும் வெற்றி என்பது என்னால் உறுதி செய்யப்பட்டு விட்டது. இன்று நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றி அடியாக இருக்கும். யோகத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய். பல சக்திகளை உன் கண்களுக்கு மாற்றி கொடுத்து உன்னுடைய கரங்களை சக்தி வாய்ந்த கரங்களாக மாற்றித் தரப்போகிறேன். இனி அனைத்தும் உனக்கு சாதகமாகிவிடும். உன் வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை காணப்போகிறது. 9 கோள்களும் இனி உனக்கு சாதகமாகிவிடும். உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும் தங்கமே. பொறுத்திருந்து பார் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகிறது. நல்ல நேரத்தில் என் சாய் எனக்கு கூறியிருக்கிறார் என்று நம்புவாய். இனி சந்தோஷம் மட்டுமே உன்னுடன் நிலைத்து நிற்கப் போகுது. புது வழியை நான் காண்பித்து விட்டேன், வந்து சொல்லிவிட்டேன். உன் கண்களையும் திறந்து பார்த்து விட்டாய். இனி கவலை என்பது உனக்கு கிடையாது. துன்பங்கள் வந்த போதிலும் துவண்டு போன உனக்கு இனி தைரியத்தோடு எதிர்த்து நின்று அனைவரிடத்திலும் விட்டு கொடுத்து, கண்மணியே நான் சொல்வதை திரும்பவும் கேட்டுக்கோ, அனைவரிடத்திலும் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்று உன் வேலையை முடித்து கொள்ளப் போகிறாய். பாரேன், உன்னை எல்லோரும் சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன் வலிமை என்ன என்பதை அறியாமை போல அவர்களும் இன்னும் அறியவில்லை. நீ என் பிள்ளை என்பதை மறந்து உன்னிடம் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னிலை அறிந்து அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி விடுவேன். ஏமாளியாக இருந்தது போதும். இனி நீ புத்திசாலியாக மாற இருக்கிறாய். உன் அறிவுத்திறன் பல மடங்காக பெருக இருக்கிறது. உன் வளர்ச்சி என்பது இனி அதீதமாக இருக்கப் போகுது. மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உன் நாட்களை நீ வீணடித்து விட்டாய். அன்பு அதிகமாக காட்டியதால் அதிகமான ஏமாற்றத்தையும் சந்தித்து விட்டாய். உன்னை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டு இருப்பவர்களுக்கு நீ மிகப்பெரிய உதவிகளைத்தான் செய்து கொண்டு வாழ்ந்து விட்டாய். வாழ்ந்து வந்தாய், வாழ்ந்து வருகிறாய். அப்படியே செய், உனக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.